வணக்கம். இது கதையோடு என் உலகம். ஒவ்வொரு கதையும் என் குரலில் ஒரு புதிய உலகமாக பிறக்கிறது. உங்கள் காதுகளுக்காக நான் சொல்லும் என் மனதின் கதைகள். பயணத்தை தொடங்கலாம் வாங்க.
இரவு பன்னிரண்டு மணி. சுடுகாட்டின் தனிமையில் ஒரு குடுகுடுப்பைக்காரர் கோடாங்கி. அவனது வாழ்க்கையின் ரகசியங்கள் தூங்கிக் கிடந்த அந்த துணி மூட்டையை திருட வந்தது ஒரு சிறுவன். அம்மாவாசம் தேடி வந்த அந்த குழந்தை அவனின் மனதையே மாற்றியது. இப்போது கதைக்குள் போலாம் வாங்க. இரவு பதினோரு மணி இருக்கும். கரிய நிற கம்பளமாய் விரிந்து கிடந்த வானத்தில் அரிசி சிதறலாய் நட்சத்திரங்கள். ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி புதிதாக உருவாகியிருந்த முருகன் சொசைட்டி காலனிக்கும் அடுத்து நீளமாய் ஓடிய காம்பவுண்ட் சுவற்றின் முற்பகுதியில் மாநகராட்சி மயானம் கெட்டியான இருளுக்குள் மூழ்கியிருந்தது. உள்ளே சிமெண்ட் சீட் செட்டிற்கு கீழே அன்று மதியம் எரியூட்டப்பட்டிருந்த ஒரு சிதையிலிருந்து இன்னும் நெருப்பும் புகையும் மானாவாரியாய் கசிந்து கொண்டிருக்க, சற்று தள்ளி இலைகளை தொலைத்துவிட்டு நிர்வாணமாய் நின்று கொண்டிருந்த ஒரு புங்க மரத்தின் அடியில் அவன் அமர்ந்திருந்தான். அவனை கோடாங்கி என்று சிலர் சொல்லுவர், குடுகுடுப்பைக்காரன் என்று சிலர் சொல்லுவர். ஆனால் அவன் உண்மை பெயரை யாரும் இதுவரை அறிந்ததில்லை. நடுநிசி பனிரெண்டு மணியானதும் ஊருக்குள் சென்று குறி சொல்வதற்காக காத்திருந்தான். கேரளாவிலிருந்து வட இந்தியாவை நோக்கிச் செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயில் ஒன்று பேரிரைச்சலுடன் கடந்து செல்ல கண்களை மூடியபடி மரத்தின் அடியில் சாய்ந்திருந்தவன் மெல்ல விழிகளை திறந்தான். கூர்மையான நாசி அவனுக்கு. அண்ணாந்து சிறிது நேரம் வானத்தை பார்த்தவன் ஏதோ ஒரு மனக்கணக்கில் நேரத்தை ஊகித்துக் கொண்டு புறப்பட தயாரானான். தன் மடியில் இருந்த அந்த கருப்பு நிற புடவையை உதறி நீளவாக்கில் மடித்து தலைப்பாகையை கட்டிக்கொண்டு நெற்றியில் பொட்டிட வேண்டி இடதுபுறம் கையை நீட்டி தன் துணி மூட்டையை தேடினான். அது கைக்கு சிக்காது போக பார்வையை கூராக்கி கொண்டு பார்த்தான். அது இருந்த இடம் வெற்றிடமாய் இருந்தது. பகீர் என்றது அவனுக்கு. அந்த துணி மூட்டைதான் அவனது வாழ்க்கையே. அவன் வசம் இருக்கும் குட்டிச்சாத்தானின் பொம்மை உருவமும் கேரள நம்பூதிரி ஒருவரிடம் இருந்து வாங்கி வந்த மந்திரிக்கப்பட்ட சில எந்திர தகடுகளும் இன்னும் சில உக்கிர பூஜை உபகரணங்களும் அதனுள் தான் இருந்தன. அவசரமாய் எழுந்து பரபரவென்று சுற்றும் முற்றும் தேடினான். ஹம், எங்கும் காணோம். மெல்ல அந்த சிதை அருகே சென்று பாதி எரிந்த ஒரு விறகு கட்டையை கையில் எடுத்து வாயால் ஊதி எரிய வைத்தான். கொழுந்து விட்டெரிந்த அந்த விறகு கட்டையை தீப்பந்தம் போல் ஏந்தி கொண்டு அந்த இடத்தை சுற்றி சுற்றி வந்து தேடினான்.
மனசுக்குள் வேறு விதமான பயம் வந்து அமர்ந்து கொண்டு அவனை குலை நடுங்க செய்தது. நிச்சயமா இது அந்த மோடி மஸ்தான் வேலையாய்த்தான் இருக்கும். எப்படியாச்சும் என்கிட்ட இருக்கிற நம்பூதிரியோட குட்டி சாத்தானை அபகரிச்சிடுன்னு அவன்தான் கங்கணம் கட்டிக்கிட்டு திரியறான். ஐயோ, அது மட்டும் அவன் கைக்கு போயிடுச்சுன்னா நான் ரத்த வாந்திதான். நினைக்கும் போதே வாந்தி வரும் போலிருந்தது அவனுக்கு. மீண்டும் ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் பாம் என்று அசுரத்தனமாய் கூவியபடி ஓடி அவன் எரிச்சலை அதிகமாக்கியது. பல்லை கடித்து கொண்டான். நேரம் ஆக ஆக முற்றிலுமாய் மனம் சோர்ந்தான். தன் வாழ்க்கை இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது என்று தீர்மானமாய் முடிவு செய்தவன் வறண்ட உதடுகளை நாவால் ஈரப்படுத்தி கொண்டு சுடுகாட்டை விட்டு வெளியேறி நடு ரோட்டில் வந்து நின்று இருபுறமும் திரும்பி திரும்பி பார்த்தான். நீண்ட காம்பவுண்ட் சுவற்றின் வெளிப்புறம் சற்று தள்ளி ஒரு சிறிய உருவம் உட்கார்ந்திருப்பது தெரிய கத்த வாயெடுத்த கோடாங்கி அப்படியே நிறுத்தி கொண்டான். உருவத்தை பார்த்தா ரொம்ப சின்னதா இருக்கு. அந்த மோடி மஸ்தானோட குட்டிச்சாத்தான் கூட இந்த சைஸ் தான். ஒருவேளை என் கைவசம் இருந்த என்னோட குட்டிச்சாத்தானையும் திருடிக்கிட்டு என்னை கொல்ல அவனோட குட்டிச்சாத்தானையும் ஏவி விட்டுட்டானோ? ஐயோ, இப்ப என்ன பண்றது? கோடாங்கியின் கால்கள் நடுங்கின. மரண பயம் உள்ளுக்குள் உளையாய் கொதித்தது. அந்த சிறிய உருவம் பரபரவென்று எதையோ பறித்து நாலாபுறமும் விசிறி கொண்டிருக்க கூர்ந்து பார்த்தான் கோடாங்கி. அட, அது அது என்னோட துணி மூட்டையாச்சே, அது எதுக்கு இப்படி பறிக்குது அந்த குட்டிச்சாத்தான்? ஒரு குருட்டு தைரியத்தில் அந்த உருவத்தை நோக்கி மெல்ல மெல்ல நடந்தான் கோடாங்கி. அவன் காலடியில் மிதிப்பட்ட சருகுகள் சப்தமிட அந்த சப்தத்தில் உருவம் திரும்பி பார்த்தது. கோடாங்கி அப்படியே ஆணியடித்தார் போல் நின்றான். முகம் வியர்த்து கொட்டியது. அப்போது அந்த சிறிய உருவம் வேகமாய் எழுந்து வீல் என கத்தலாய் அழத் தொடங்க மிரண்டு போன கோடாங்கி திரும்பி தலை தெறிக்க ஓடினான். அந்த உருவமும் அதே அழுக்குரலுடன் அவனை துரத்தியது. ஓடிக்கொண்டே இருந்த கோடாங்கியின் மனதில் சின்ன நெருடல். இந்த குரல் குட்டிச்சாத்தானின் கத்தல் போல் இல்லாமல் ஏதோ குழந்தையின் அழுகுரல் போலல்லவா இருக்கின்றது. ஆஹா, இது குட்டியல்ல, நிச்சயம் மனிதன்தான். ஓட்டத்தை நிறுத்திவிட்டு நின்று திரும்பி பார்த்தான் கோடாங்கி. அருகில் வந்த அந்த உருவம் அவனை நெருங்கியதும் அவன் கால்களை கட்டிக்கொண்டு ஓங்கிய குரலில் பெரிதாய் அழ அந்த உருவத்தின் தாடையை தொட்டு தூக்கி பார்த்தான் கோடாங்கி. சுமார் ஆறு அல்லது ஏழு வயதே இருக்கும் ஒரு சிறுவன். யாரப்பா நீ? கோடாங்கி கேட்க, நான் நான் கணேசன் தேம்பியபடி சொன்னான் சிறுவன். அது சரி, இந்த நேரத்துல நீ எதுக்கு இங்க வந்த? யார் கூட வந்த? நான் மட்டும்தான் வந்தேன். தனியாவா? சிறுவன் மேலும் கீழுமாய் தலையாட்ட, எதுக்குப்பா? அம்மா வேணும் என்றபடி அந்த சிறுவன் கோடாங்கியின் துணி மூட்டையை காட்டினான். அம்மாவா? உங்க அம்மா இங்க எப்படி இருப்பாங்க? வீட்டில் அல்லவா இருப்பாங்க? இல்லை, எங்க அம்மா உங்ககிட்டே தான் இருக்காங்க.
என்றபடி மறுபடியும் துணி மூட்டையை சிறுவன் காண்பிக்க குழம்பி போன கோடாங்கி, அடடே, நீ என்ன கேக்குறேன்னு எனக்கு புரியலையேப்பா. சரி வா, காட்டு உங்க அம்மாவை என்றபடி கோடாங்கி துணி மூட்டையை நோக்கி நடக்க அவனுக்கு முன்னால் வேகமாய் ஓடி வந்து அந்த துணி மூட்டையை பறித்து அதனுள்ளிருந்து அந்த வெளிர் நீல புடவையை வெளியே எடுத்து நெஞ்சோடு அணைத்து கொண்டு, இதுதான் எங்க அம்மா என்றான் சிறுவன். சொல்லும் போது அவன் கண்களில் பேரானந்தம் வழிந்தது. கோடாங்கிக்கு லேசாய் புரிய ஆரம்பித்தது. உங்க அம்மா எங்கே தம்பி? மெல்லிய குரலில் கேட்டான். சாமி கிட்டே போயிட்டாங்க, இனிமே வரமாட்டாங்க, எங்க அப்பா சொன்னாரு. அப்படியா? இது உங்க அம்மா புடவையா? உனக்கு வேணுமா? ஆமாம், நான் தினமும் இத கட்டி பிடிச்சுக்கிட்டு தான் தூங்குவேன். இதுல எங்க அம்மா வாசம் அடிக்கும். முகர்ந்து பார்த்து விட்டு சிரித்தான் சிறுவன். கோடாங்கிக்கு தன் தாயின் வாசனை ஞாபகத்தில் வந்தது. நாலஞ்சு நாளா இந்த புடவையை காணோமே, எனக்கு தூக்கமே வரலை. அப்பா கிட்ட கேட்டேன், அவர்தான் கோடாங்கிக்கு கொடுத்தாச்சுன்னு சொன்னாரு. அதான் அதை வாங்கிட்டு போக வந்தேன். நான் இதை எடுத்துட்டு போகட்டுமா? கோடாங்கியின் கண்களில் நீர் பொங்கியது. தாராளமா எடுத்துட்டு போப்பா. அது சரி, இந்த நேரத்துல தனியா வந்திருக்கியே, அப்பா தேட மாட்டாங்களா? ம்ஹும், நான் வந்தது அப்பாவுக்கும் புது சித்திக்கும் தெரியாது. அவங்க என்னை திண்ணையில படுக்க வச்சுட்டு கதவை சாத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளார போய் படுத்துக்கிட்டாங்களே. கோடாங்கியின் இருதயம் ஈட்டி பாய்ந்தார் போல் வலித்தது. சரிப்பா, நீ இந்த நேரத்துல தனியா வீட்டுக்கு போக வேண்டாம். இங்கேயே அம்மாவை கட்டி பிடிச்சுக்கிட்டு தூங்கு. காலையில நானே கொண்டு போய் உன்னை உன் வீட்டுல விட்டுடுறேன், சரியா? ஓ என்று தலையாட்டிய சிறுவனை தூக்கி தோளில் சாய்த்து கொண்டு சுடுகாட்டினுள் நுழைந்த கோடாங்கி மறுபடியும் அதே புங்க மரத்தடியில் வந்தமர்ந்தான். கோடாங்கியின் மடியில் உறங்கலானான் சிறுவன். தன் தாயின் புடவையை தாயாய் எண்ணிக்கொண்டு இறுக கட்டியபடி தாய் வாசத்தோடு தூங்கும் அந்த சிறுவனை வெச்ச கண்ணு வாங்காமல் பார்த்தபடி அமர்ந்திருந்தான் கோடாங்கி. அன்று அவன் குறி சொல்லப் போகவில்லை. வெறும் மந்திரம் ஒன்றும் இல்ல. ஒரு தாயின் வாசனையா இருக்குமோ? அது ஒரு குழந்தையின் இதயத்தில் மட்டும் இல்லை, ஒரு கோடாங்கியின் உள்ளத்திலும் பேசிவிட்டது.
இந்த கதையை ரசித்திருந்தீர்களா? அடுத்த வாரம் இன்னொரு உலகத்தில் சந்திப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போது செய்யுங்கள். இது கதையோடு என் உலகம். உங்கள் குரல் தோழி கதைகளோடு.